உணவு எந்த அளவுக்கு எடுத்துக்கணும்? உணவு வந்து குறைஞ்ச அளவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடலில் உடல் சோர்வு ஏற்படுது, கை கால் நடுக்கம் ஏற்படுது, இடுப்பு வலி, அந்த மூச்சு பிடிப்பு, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால் எப்பொழுதும் உணவு குறைவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ அதிகமாக எடுத்துக்கலாமா அப்படின்னா அதிகமாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா அமிர்தமுமே அளவுக்கு மீறினால் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அளவுக்கு மீறவும் கூடாது. அப்போது ஓரளவு எடுத்துக்கணும். அப்போது எந்த அளவு எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, வயிறை வந்து 4 பகுதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த 4 பகுதியில் 2 பகுதி அப்படிங்கிறது உணவாக இருக்கணும். ஒரு பகுதி, அதாவது வயிற்றுல 4 பகுதியில் 2 பகுதி உணவு, ஒரு பகுதி வந்து நீர், இன்னொரு பகுதி வந்து வெற்றிடம். இந்த மாதிரி நம்ம உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிறு வந்து, அதாவது நம்மளுடைய உடல் வந்து அதிகமான எடை கூடுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி தொப்பை போடுது, இந்த மாதிரி சில பிரச்சனைகளும் வராது. அப்போது இந்த மாதிரி நம்ம உணவு எடுத்துக்கிறதன் மூலமாக நம்மளுடைய ஆரோக்கியமும் சரி உடலும் சரி சீராக இருக்கும். அதனால் அளவோடு சாப்பிடுவோம், ஆரோக்கியத்தையும் பாதுகாத்துக்குவோம். நன்றி, வணக்கம்.